Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அண்டர் ஆர்ம்ஸ் மெயின்டெனன்ஸ். இதில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. வேக்ஸ் பண்ணலாமா, இல்லை ஹேர் ரிமூவல் க்ரீம் போடலாமா, இப்போ வந்திருக்க ஹெர்பல் ஹேர் ரிமூவல் பவுடர்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன benefits, same hair removal cream என்ன பண்ணுதோ அதே தான் இப்போ வந்திருக்கிற ஹெர்பல் பேக்ஸும் பண்ணுது. இது க்ரீம் டைப்பு, அது பவுடர் டைப், அவ்வளோதான் வித்தியாசம். இது என்ன நம்மளுக்கு பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேர் வந்து வேரோட வராது, ஸ்கின்னுக்கு மேலே இருக்கிற ஹேர் மட்டும் அப்படியே ரிமூவ் ஆகி வந்துடும். ஹெர்பல்ல ஹேர் ரிமூவ் பண்ற மாதிரி ஒரு ப்ராசஸே கிடையாது. அதனால தான் நம்ம என்ன பண்றோம்னா வேக்ஸ் பண்றோம். வேக்ஸ் பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, வேக்ஸ் பண்ணும்போது நம்மளோட டேன் ரிமூவ் ஆகும். அண்ட் ஹேர் வந்து ரூட்ல இருந்தே வர்றதுனால என்ன ஆகும்னா ரீக்ரோத் ஆகுற ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாகும். அப்படியே ஹேர் க்ரோத் ஆனாலும் உங்களுக்கு ஏற்கனவே என்ன க்ரோத்தோ சேம் அதே லெவல் வந்து தான் ஸ்டாப் ஆகுமே தவிர அதுல வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வேக்ஸ் பண்ணும்போது அது சென்சிட்டிவ் ஏரியாவாக இருக்கிறதுனால பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஐஸ் கியூப்ஸ் ஆர் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டு அதை மெயின்டைன் பண்ணால் போதும். இன்னைக்கு வேக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஒயிட்னிங் ரோலான்ஸ் யூஸ் பண்ணலாம். அது ரொம்ப மைல்டாக இருக்கான்னு செக் பண்ணணும், அது மட்டும்தான். அண்ட் நீங்கள் டியோலாம் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் கேப் விட்டு உங்கள் ஸ்கின்ல வந்து நீங்கள் போடணும். இவ்வளோ க்ளோஸாலாம் வந்து நீங்கள் வந்து டியோ போடக்கூடாது. ரெண்டு நேரம் குளிக்கிறது ரொம்ப முக்கியம். அண்ட் நீங்கள் இப்போ போட்டுட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு மெயின்டைன் பண்ணணும், எனக்கு எகெயின் அது மேலே அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வெட் டிஷ்யூ வச்சுட்டு உங்களோட அண்டர்ஆர்ம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் ரோல் ஆன் ஆர் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற டியோ எதுனாலும் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே நமக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் வேணும்னு நினைக்கிறதுனால பவுடர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. இந்த பவுடர் யூஸ் பண்ணும்போது என்ன நம்மளுக்கு சைட் எஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பவுடர் வந்து ஸ்கின்குள்ளே போகாது. அண்ட் சென்சிட்டிவ் ஏரியா நம்மளுக்கு அடிக்கடி அந்த இடத்துல ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும். அதனால கூட நம்மளுக்கு அலர்ஜி மாதிரி வரத்துக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதுக்கு பெட்டர் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு க்ரீம் ஆர் லோஷன், நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்கின்குள்ள பெனட்ரேட் ஆகி நம்ம ஸ்கின்னையும் சேஃபாக பார்த்துக்கும். அண்ட் அடிக்கடி ஸ்வெட் ஆகிறதுனால இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம அதையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உங்களோட அண்டர் ஆர்மை ஹைஜீனிக்காகவும் நல்லாவும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. Thank you.